அடடே மாமாவா? என்ன மாமா வெளியே நிக்கிற, உள்ளவா?
வாங்க.
ஏங்க எங்க ஒரு பழத்தை காணோம்?
நான் தான்
போடுவோம் களவாணி பசங்க.
வா உட்காரு. ஆமா, வெத்தலை தட்டோட வந்திருக்கீங்க, பூச்சி காது ஊத்தா?
எனக்கு குத்தி குத்தி ஊசியை உடஞ்சு போச்சுப்பா.
என்ன விஷயம்?
வந்து
என்ன மாமா மேடையில வானமே இடிஞ்சு விழுந்தாலும் பயப்பட மாட்டேன்னு வீரமா பேசுற, இங்க ரொம்ப கூச்சப்படுறிய.
வானம் இடிஞ்சு விடாதுங்கிற ஒரு நம்பிக்கை தான். உன் தங்கச்சிய நாங்க பொண்ணு கேட்டு வந்திருக்கோம்.
என்னது நாங்களா?
சரி, நீங்க என்ன வச்சுக்கோங்க.
அது என்னடா அவ்வளவு சீப்பா?
எங்க தலைவருக்கு பொண்ணு கேட்டு வந்திருக்கோம்.
மாப்பிள, நீ சம்மதம்னு சொன்னா இப்பவே பாக்கு வெத்தலையை மாத்திக்கலாம்.
மச்சான், நீ முறை மாப்பிள, பொண்ணு கேட்க உனக்கு உரிமை இருக்கு. தங்கச்சி கல்யாணம் அவளோட சொந்த பிரச்சனை, அவளே கேட்டுறேன். ராக்காயே.
வணக்கம் மாமா, எப்ப வந்தீங்க?
இப்பதான். நீ நல்லா இருக்கிறியா? அடடா, பாத்தியா என்ன வளைவு என்ன நெளிவு.
ஏமா, உன் மாமா உன்னை பொண்ணு கேட்டு வந்திருக்கு, உன் பதில சொல்லு.
கோலம் போட ஆரம்பிச்சுட்டாங்க, புடிச்சு போச்சு. அப்புறம் என்ன? மௌனம் சம்மதத்துக்கு அறிகுறி தான்.
வரவே கடை, நீ சும்மாரியா?
அண்ணி நம்மள கிண்டல் பண்றாங்க.
மாமா, முதல்ல இந்த மாதிரி ஜால்ரா பசங்களை தூக்கி எறிங்க, அப்பதான் நீங்க உருப்படுவீங்க.
எடுத்த உடனே எனக்கு வேட்டா.
இத பாருங்க, கண் நிறைஞ்சவன், கை நிறைய சம்பாதிக்கிறவன், கண்ணியமானவன், இவங்களதான் புருஷனா அடையணும்னு ஒவ்வொரு பொண்ணும் விரும்புவா.
வாஸ்தவம்.
இதுல ஏதாவது அவர்கிட்ட இருக்கா?
இல்லையே.
டேய், ஏன் தலைவர் பதவி இருக்கு, அது போதாதா?
பதவி என்ன உனக்கே எழுதி கொடுத்திருக்கா? நாளைக்கு இந்த ஆளு தலைவரா வந்துட்டா என்ன செய்வ? பொண்டாட்டிய வச்சு காப்பாத்த சொத்து இருக்கா இல்ல சொந்த உழைப்பு இருக்கா? பதில் சொல்லு. கிளை இல்லாத மரத்துக்கு நிழல் தேடி யாராவது வருவாங்களா?
இந்த பாரு ராக்காயி, இது பட்டிமன்றம் அல்ல, பட்டுன்னு பதில் சொல்ல.
இந்த பாரு, சொந்த வச்சுக்கிட்டு வா போ. இந்த மாதிரி எண்ணத்தோட இன்னொரு தடவை என் வீட்டு வாசப்படிய மிதிச்ச இந்த ராக்காயி ரொம்ப பொல்லாதவளா மாறிடுவா. விளக்க மாத்துக்கு பட்டு கொஞ்சம் வேற.
இப்ப இதை எங்க தூக்கிட்டு போறது? காலங்காத்தால தட்ட தூக்காதே தூக்காதே என்ன கட்டிக்க மாட்டேங்கிறாளே, என்ன கட்டிக்க மாட்டேங்கிறாளே.
அதை என்னுடைய திருப்பம். அந்த கோமாளி கையில போய் சிக்கிக்கிட்டா
சிக்க விடக்கூடாது, சிக்க எடுக்கணும்.
கவலையப்படாதீங்க, ரெண்டு வில்லாதி வில்லன்களை ஒண்ணு சேர்ந்து இருக்கிறோம். நம்மள மீறி என்ன நடக்க போகுது பாத்துருவோம்.
தலைவரே, உங்களுக்கு ஏற்பட்ட அவமானத்தை என்னால தாங்க முடியல. நாளைக்கே போராட்டம் நடத்துவேன், மறியல் பண்ணுவேன், மண்ணெண்ணெயை ஊத்தி தீய வச்சு கொளுத்திக்கிருவேன்.
மண்ணெண்ணெய் வேண்டாம், சீக்கிரம் பத்தாது, பெட்ரோல் ஊத்திக்க.
ஆறுதல் சொல்வீங்கன்னு பார்த்தா ஆளே க்ளோஸ் பண்ண பாக்குறீங்களே.
ஆறுதல் இல்லடா, இந்த கல்யாணத்துல ஒரு மாறுதலே செய்ய போறேன். அவளை தூக்கிட்டு போய் கள்ளத்தாலி கட்ட போறேன்.
வணக்கம் வணக்கம் தலைவரே.
சரி,
வாழ்க தலைவரே.
கல்யாணம்னு கேள்விப்பட்டோம்.
எங்க அவங்க போடுற கண்டிஷனை பார்த்தா எங்க தலைவர் கல்யாணமே நடக்காது.
இந்த பக்கம் அசப்புல பார்த்தா அமிதாப் பச்சன் மாதிரி இல்ல.
இந்த பக்கம் பாருங்க, சம்யுக்தாவை தூக்கிட்டு போய் செத்து போனார பியூஷ் என்னப்பா.
அப்போ எந்த பக்கம் பார்த்தாலும் என் ஒரிஜினல் முகமே தெரியலையா?
ஏன் தெரியல? உங்க முக கலை என்ன, கம்பீரம் என்ன, கவர்ச்சி என்ன?
உங்களுக்கு இந்த ராக்காய் போனா 1000 மூக்காய் கிடப்பா.
இருந்தாலும் என் ராக்காய்க்கு ஈடாகுமா?
இப்படி சொல்றீங்களே, ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். 25,000 ரூபாய் ஒரு பக்கம், ராக்காய் ஒரு பக்கம், ரெண்டையும் வச்சா எதை எடுத்துக்குவீங்க?
நான் 25,000 தான் எடுப்பேன். அதுல 10 சின்ன விட செட்டப் பண்ணுவேன்.
நீங்க சொல்லுங்க, எதை எடுப்பீங்க?
நான் ரெண்டையுமே எடுத்துக்குவேன்.
அப்பவும் பணம் தான் பயன்படும், ராக்காய் பயன்பட மாட்டா.
என்ன சொல்றீங்க?
அதை சொல்ல என் நான் கூசுது, நீங்களே சொல்லுங்க.
வேண்டாம், நாம சொன்னா நம்ம பேரை சந்தியில் இழுத்து விட்டுருவாங்க. இன்னைக்கு இல்லைன்னாலும் என்னைக்காவது ஒரு நாளைக்கு அவங்களுக்கு தெரியாம இருக்க போது நம்ம ஏன் வம்புல மாட்டிக்கணும்? வாங்க.
நில்லுங்க, சத்தியமா உங்க பேரை வெளியே சொல்ல மாட்டேன். போதுமா? விஷயத்தை சொல்லுங்க ஐயா.
அதை சொன்னா உங்க மனசு துடிச்சு போயிரும்.
இப்ப மட்டும் என்ன துடிக்காமலா இருக்கு? சொல்லுங்க ஐயா.
சொல்றேன், உங்க ராக்காய்க்கும் எங்க அண்ணன் மகன் விஜய்க்கும் ஒரு இது இருக்கு, கனெக்ஷன் இருக்கு, அதாவது தொடர்பு இருக்கு.
நிஜமாவா?
அது அவங்க அண்ணனுக்கு தெரியும்.
நான் அப்பவே நினைச்சேன்.
ஏய் ஏய், ஒரு அப்ப ஆத்தாளுக்கு பிறந்திருந்தா இன்னொரு தடவை சொல்றான். சொல்றான்.
1000 தடவை சொல்லுவேன், உன் தங்கச்சி நடத்த கேட்டப்பா.
என் தங்கச்சி என்னடா சொன்னா?
ஐயோ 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 ஐயோ, அடிக்காதீங்க. ஐயோ, தலைவரை காப்பாத்துங்க, தலைவரை, தலைவரை. ஐயோ, அம்மா, நான் ஓடிடுறேன்.
போடா. என்னடா சொன்ன?
அண்ணா, அண்ணா, என்னடா இது? முதல்ல இதை கீழே போடு.
விடுமா. அவன் என்ன சொல்றான் பாத்தியா? ஏய், அது மூக்காத்த ஒரு மகன்டா.
வாண்ணே, பேசாம நீ உள்ள வா.
உன் கோட்டால முறியும் மாலை போட்டுடுவேன்.
அண்ணே, என்னடா நீ உள்ள போ.
ஏய், என்ன சொல்றான் பாத்தியா? டேய், விடுமா, என்ன என்ன ஒண்ணு பாத்துருவேன்.
ஐயோ, போண்ணே. அவனுக்கு தான் மான ரோஷம் இல்லைன்னா அவன்கிட்ட போய் சண்டை போடணுமா?
அதுக்காக அவன் அப்படி எல்லாம் பேசினா அதை கேட்டு நான் சும்மா இருக்கணுமா? இந்த பாரு,
சும்மா இருங்க.
தம்பி மன்னிக்கணும், தர்ம சங்கடமான நேரத்துல வந்துட்டோம்னு நினைக்கிறேன்.
தெருவில் உங்களுக்குள்ளார நடந்த சண்டைய எதிர்பாராம பார்க்க முடியாடுச்சு.
மனசுக்கு பிடிக்காத அவன் எப்படிங்க கட்டிக்க முடியும்? என் தங்கச்சி முடியாதுன்னு சொல்லிட்டா அதுக்காக கண்டபடி கதை கட்டி வர்றதா? என் தங்கச்சி மட்டும் அங்க வரல, அவன் ஈரக்குறைய வகுந்திருப்பேன்.
பொறாம பிடிச்ச பசங்க விடுப்பா.
எப்படிங்க விட முடியும்? வாழ வேண்டிய என் தங்கச்சியாச்சே, அவன் மேல வீண் பழி சுமத்திட்டானே.
உன் தங்கச்சி புடம் போட்டு எடுத்த தங்கம்னு எல்லாருக்கும் தெரியும்.
ஊர்வாய் அடைக்கிறதுக்கு நாங்க வழி செய்யறோம். உன் தங்கச்சிக்கு ஆறுதல் சொல்லு.
அந்த ராக்காயை நான் கல்யாணம் பண்ணிக்க முடியாது.
தம்பி, உங்க அப்பா உயிர்ல என்ன எழுதியிருக்காருன்னா
எங்க அப்பா ஆசைக்காக என்ன கஷ்டப்பட சொல்றீங்களா? அந்த கழுதைய நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்.
விஜய்னா எதுக்காக சொல்றேன்னா,
சித்தப்பா, எங்க அப்பா சாகையில என்ன போக வேண்டாம்னு சொன்னீங்க. அதுக்கு ஏதாவது சொன்னா? ஆனா இந்த விஷயத்துல என்ன வற்புத்தாதீங்க. நான் ஆஷாவை ரொம்ப டீப்பா லவ் பண்றேன். அவ கூட சிங்கப்பூர் மலேசியா போறதுக்கு முடிவு பண்ணிட்டேன்.
விஜய் உன் வயசுக்கு
சும்மா இருங்க. இந்த வயசுல லவ் பண்ணாம 60 வயசுல லவ் பண்ணுவாங்க. நீங்க வேற.
எப்படி?
சோ.
சொல்லட்டுமா கண்ணா செய்திதான், இன்று முதல் உன்னில் பாதி நான். வா வா இவள் உனக்கொரு ராதா, ராதா என்னை அணைத்திடவா. வா வா இவள் உனக்கொரு ராதா. சொல்லட்டுமா கண்ணா செய்திதான், இன்று முதல் உன்னில் பாதி நான். பூவிழி எழுதும் கோலம் காவியம் உதயமாகும். தேவியின் இளைய தேகம் தேவனின் நினைவில் வாடும். என்னமோ ஏக்கம் வந்து போகும், கண்ணிலோ காதல் மயக்கம். என்னமோ ஏக்கம் வந்து போகும், கண்ணிலோ காதல் மயக்கம். என்னை தாளாட்டு தோளில் போட்டு இமை நான் மூடத் துடிக்கிறேன். வா வா இவள் உனக்கொரு ராதா, ராதா என்னை அணைத்திட வா. சொல்லட்டுமா கண்ணா செய்திதான், இன்று முதல் உன்னில் பாதி நான். வா வா இவள் உனக்கொரு ராதா.
வாலிபம் புதிய ராகம், வாழ்வது உனது யோகம், ஆசையின் உதய கீதம் ஆயிரம் இனிமை கூறும். என்னைத்தான் நாளும் எண்ணி பார்த்தேன், என்னைத்தான் நானும் தவித்தேன், என்னைத்தான் நாளும் எண்ணி பார்த்தேன், என்னைத்தான் நானும் தவித்தேன். இசை பூ போட்டு பாடும் பாட்டு உன்னை தான் கேட்டு பிறக்குதே. வா வா, இவள் உனக்கொரு ராதா, ராதா, என்னை அணைத்திட வா வா. சொல்லட்டுமா கண்ணா செய்திதான், இன்று முதல் உன்னில் பாதி நான். வா வா, இவள் உனக்கொரு ராதா, ராதா, என்னை அணைத்திட வா வா வா, இவள் உனக்கொரு ராதா.
நோ, அவரை ஊதாரின்னு சொல்லுங்க, குடிகாரன்னு சொல்லுங்க, ஆனா மோசக்காரன் நம்ப மாட்டேன்.
தம்பி, உங்க சித்தப்பா உன்னுடைய பழைய காதலி ஆஷாவை கல்யாணம் பண்ணிட்டாருன்னு மட்டும் தானே சொன்னேன், வேற தப்பா ஒண்ணும் சொல்லலையே. இது ஒரு டைப்பான late marriage. Take it easy.
அது எப்படி முடியும்? அவர் ஒத்துக்கிட்டாலும் என் ஆஷா இதுக்கு சம்மதிக்க மாட்டா.
ஐயோ,
இந்த காலத்துல சில பெண்கள்
வாலிப பசங்களை விட வயசானவங்களை தான் அதிகம் விரும்புறாங்க. என்ன ஏதுன்னு என்கிட்ட கேட்காத, இதுல உள் விஷயம் நிறைய இருக்கு. பொண்ணு மாப்பிள்ளை வந்தாச்சு, வயசானவங்களா இருந்தாலும் போய் வாழ்த்தலாமா?
சித்தப்பா, என்ன இதெல்லாம்?
என்ன மன்னிச்சிரு விஜி. விதி எங்க ரெண்டு பேருக்கும் திடீர்னு கனெக்ஷன் கொடுத்துருச்சு. உங்ககிட்ட கூட சொல்ல முடியல. Very sorry.
தம்பி, இது ஒரு டைப்பான தெய்வீக காதல்.
தெய்வீக காதலா? ச்சே ஆஷா,
இனிமே பேர் சொல்லக்கூடாது. அவ உனக்கு சித்தி சொல்லு.
இத பத்தி ஒரு வார்த்தை கூட சொல்லாம மூடி மறைச்சிட்டியே.
இப்பெல்லாம் பெண்கள் மூடி மறைக்கிறது உடம்பை இல்ல மனச.
ச்சே.
கடல்ல அலை இருக்குங்கிறதுக்காக மீன் பிடிக்காம இருக்க முடியுமா என்ன? டே பன்னீரு, இங்க வா, கூட்டிட்டு போ, பாத்து போ.
ஐயா வாங்கம்மா, வாங்க.
விஜய்,
தொந்தரவு பண்ணாதீங்க.
தப்பா நினைக்காதடா. உன் மேல இருக்கிற பாசம் மாறிடக்கூடாதுங்கிறதுக்காக நான் கல்யாணத்தை வெறுத்தவன்டா.
அப்படி இருந்தவர் தான் ஆஷாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்களா?
அது காரணமே நீதான்.
நானா?
ஆமா தம்பி, ஆஷாவே நீங்க உயிருக்குயிரா காதலிக்கிறேன்னு சொன்னீங்களா இல்லையா?
சொன்ன.
அவன் உங்களை காதலிச்சாளா?
அதுல என்ன சந்தேகம்?
அங்கதானே எங்களுக்கு சந்தேகம். அதை போக்கத்தானே அவளை டெஸ்ட் பண்ணோம்.
உங்க பேர்ல சொத்து இல்ல, இப்ப நீங்க பதவி போன ராஜாங்கிறத சொன்னோம், உடனே கட்சி தாவிட்டா.
உண்மையாவா?
ஏய், அவ சுயரூபத்தை காட்டுறதுக்காக அவளே பொண்டாட்டி ஆக்கிட்டேன்டா. அதுக்கு எவ்வளவு கேட்டா தெரியுமா? 2 லட்சம் ரூபாடா. எங்க காதல் ரொம்ப டீப் பண்ணிய வெறும் டூப்புடா.
சாரி சித்தப்பா, உங்களை தப்பா புரிஞ்சுக்கிட்டேன்.
வருத்தப்படுறது உண்மையா இருந்தா ராக்காய் கழுத்துல தாலியை கட்டு.
சித்தப்பா.
விஜய், நாம சுகமா வாழ்ந்தவங்க,
சுதந்திரமா தெரிஞ்சவங்க, 4 பேரு மதிக்கணும்னா கல்யாணம் முடிஞ்ச உடனே சொத்தை உன் பேருக்கு மாத்திடலாம்.
அது நிலைக்கணும்னா பேசாம கல்யாணத்துக்கு ஒத்துக்க.
அதெல்லாம் சரி, எனக்கு வரப்போற மனைவி பத்தி நான் ஒரு கற்பனை பண்ணி வச்சிருக்கேன். அதை என்னால மாத்திக்க முடியாது.
என்னடா கற்பனை பண்ணி வச்சிருக்க?
எனக்கு வரப்போற மனைவி அழகா ஜொலிக்கணும், அறிவா இருக்கணும், எல்லா கலைஞனை பத்தின திறமையும் தெரிஞ்சிருக்கணும். அப்படிப்பட்ட ஒருத்திய இந்த ராக்காய மாத்தி காட்ட முடியுமா?
அப்படி உருவாக்கி கட்டினா தாலி கட்டுவியா?
ஆ, கட்டுறேன்.
பிராமிஸ்?
பிராமிஸ்.
இது போதும்.
சித்தப்பா, கொஞ்ச நாளா இந்த ஸ்பாட்லயே இருக்க பிடிக்கல, எனக்கு மனசு சரியில்லை. சிங்கப்பூர் போயிட்டு வரேன்.
சிங்கப்பூர் என்ன தம்பி, பேங்காக், தைவான், மணிலா எல்லாத்துக்கும் போயிட்டு வாங்க.
ராக்காய்க்கும் விஜய்க்கும் கல்யாணம் நடந்து சொத்து பூரா என் கைக்கு வந்துட்டா அப்புறம் நான் வச்சதுதான் சட்டம்.
ஐயா இந்தாங்க தண்ணி.
வேலாயுதான், உனக்கு என்ன வேணும் கேளு.
எனக்கு ஒண்ணும் வேணாம் ஐயா. பெரியவர் சேர்த்த சொத்தை ஒழுங்கா பாதுகாத்தா அதுவே போதும்.
இதுவும் பெரிய ஒரு சொத்து தான், பாதுகாத்துக்கிட்டு குடுக்கிறேங்கிற வேண்டாங்கிறானே, உழைக்க தெரியாதவன். பன்னீர், உனக்கு என்னடா வேணும் கேளு.
எனக்கு 5 பொம்பளை பிள்ளைங்க, அதுங்களுக்கு நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்தா அதுவே போதுங்க.
கவலை விடு, கல்யாணத்துக்கு எவ்வளவு செலவானாலும் சரி ஜாம் ஜாம்னு நான் நடத்துறேன். டிரைவர்,
என் சம்சாரத்துக்கு பெரிய ஆபரேஷன் செய்யணுங்க. டாக்டர் ரொம்ப செலவாகும்னு சொல்றாரு. இந்த நேரத்துல நீங்க உதவுனீங்கன்னா உங்களுக்கு கோடி புண்ணியம் கிடைக்குமுங்க.
அப்போலோ ஆஸ்பத்திரியில இப்பவே ரூம் புக் பண்ணிடு.
சரிங்க.
ஆஷா, உனக்கு
எனக்கு பேசின தொகையை கொடுத்தா போதும்.
இப்ப சொல்றேன், எல்லாரும் கேட்டுக்கங்க. இந்த சொத்து என் கைக்கு வரத்தான் போகுது. பேசினபடி உனக்கு 2 லட்சத்தை கொடுத்துட்டு உன் பொண்ணுங்க கல்யாணத்தை முடிச்சிட்டு ஆபரேஷனை முடிச்சிட்டு ஆளுக்கு எக்ஸ்ட்ரா ஒவ்வொரு லட்சம். எப்படி?
பிரமாதம் பிரமாதம்.
என்ன பிரமாதம்?
வாயாலேயே sakkarai panthal போட்டாச்சு. ஆமா, இதுக்கு அந்த ராக்காயை சம்மதிக்க வேண்டாமா?
யோ, திடீர்னு கதையவே மாத்துற. விஜய் ராக்காய் கல்யாணத்தை நீ தாயா முடிச்சு வைக்கணும்.
வெங்கடாஜலபதி, இந்த காரியம் நல்லபடியா முடிஞ்சா திருப்பதிக்கு உன்னையும் ஆஷாவையும் கூட்டிட்டு போய் மொட்டை அடிக்க வைக்கலான்னு.
என்ன வேண்டிக்கிற? எங்களை மொட்டை அடிக்க நீ வேண்டிக்கிறியா?
காரியம் உங்களுக்கு தானே ஆகணும்.
இந்த கைய காலா நினைச்சுக்கையா.
ஏன் காலம் நல்லா தானே இருக்கு,
விளையாடாதயா. ராக்காய் விஜய் கல்யாணத்தை நீ தான் எப்படியாவது முடிச்சு வைக்கணையா. என்ன?
சரி முடிக்கிறேன், இப்பவே ராக்காயிட்ட போறேன்.